வணக்கம். செல்வகுமாரின் கடந்த 24 மணி நேர மழை பொழிவு அனைத்து மாவட்டங்களில் எவ்வளவு மழை பொழிந்திருக்கிறது? 2025 மே 18 காலை 6 மணி முதல் 2025 மே 19 காலை 6 மணி வரை 24 மணி நேர மழை பொழிவு. மாவட்ட வாரியாக பார்ப்போம். முதல்ல அரியலூர் மாவட்டம் சுத்தமல்லி அணை 104 மில்லிமீட்டர், திருமானூர் PWD 102 millimetre, Kuruvadi 86 millimetre, Jayankondam taluka அலுவலகம் 77 மில்லிமீட்டர், செந்துறை PWD 45 millimetre, Ariyalur taluka அலுவலகம் 27 மில்லிமீட்டர், மேலும் Andimadam 21 millimetre, T Palur panchayat union office 10 millimetre. அடுத்தபடியாக செங்கல்பட்டு மாவட்டம். செங்கல்பட்டு மாவட்டத்தில் செங்கல்பட்டுல 69.6 மில்லிமீட்டர், மதுராந்தகம் தாலுகா அலுவலகம் 49.2 மில்லிமீட்டர், திருக்கழுக்குன்றம் தாலுகா அலுவலகம் 37 மில்லிமீட்டர், திருப்போரூர் 18 மில்லிமீட்டர், செய்யூர் 18 மில்லிமீட்டர், தாம்பரம் 6 மில்லிமீட்டர் தான், கேளம்பாக்கம் 2 மில்லிமீட்டர். அதற்கப்புறம் மழை பொழிந்து கொண்டிருக்கு இப்போ. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சென்னையில் புழல் ஜோன் 3 375.6 மில்லிமீட்டர், 37.5 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருப்பதாக பதிவாகியிருக்கு. அடுத்தபடியாக ஈஞ்சம்பாக்கம் 57.3 மில்லிமீட்டர், மேலும் கண்ணகி நகர் 43 மில்லிமீட்டர், ஒக்கியம் துரைப்பாக்கம் 37 மில்லிமீட்டர், மேலும் மாடவாக்கம் 32 மில்லிமீட்டர், பள்ளிக்கரணை 26 மில்லிமீட்டர், மேலும் விம்கோ நகர் 23 மில்லிமீட்டர், நீலாங்கரை 22 மில்லிமீட்டர், மாடவாக்கம் 20 millimetre, Ennore 19 millimetre, Manali new town 19 millimetre, Madipakkam 19 millimetre, Sholinganallur 19 millimetre, மேலும் பார்த்தீங்கன்னா அமைந்தகரை 16 மில்லிமீட்டர், நெற்குன்றம் 14 மில்லிமீட்டர், பெருங்குடி 14 மில்லிமீட்டர், அயனாவரம் தாலுகா அலுவலகம் 11 மில்லிமீட்டர், மணலி 10 மில்லிமீட்டர். இது வந்து இன்னும் நிறைய பெரிய பட்டியல் இருக்குது. இந்த மாநகரத்தில் பெரிய பட்டியல் இருக்குது. அடுத்தபடியாக கோயம்புத்தூர் மாவட்டத்தை பார்ப்போம். கோயம்புத்தூர் பீளமேடு விமான நிலையம் 75 மில்லிமீட்டர், TNAU Coimbatore வேளாண் பல்கலைக்கழகம் 48 மில்லிமீட்டர், சின்னக்கல்லாறு 42 மில்லிமீட்டர், கோயம்புத்தூர் தெற்கு 36 மில்லிமீட்டர், வால்பாறை PAP 31 millimetre, Valparai taluka அலுவலகம் 29 millimetre, Thondamuthur BDO office 16 millimetre, Sholayar 16 millimetre, Podanur railway station 12 millimetre, Cinchona 12 millimetre. மேலும் சூலூர், அன்னூர், மேட்டுப்பாளையம், பெரியநாயக்கம்பாளையத்திலும் மழை பொழிந்திருக்கு. கடலூர் மாவட்டம் அண்ணாமலை நகர் 117 மில்லிமீட்டர், லால்பேட்டை 107 மில்லிமீட்டர், வேப்பூர் 107 மில்லிமீட்டர், மேலும் காட்டுமயிலூர் 90 மில்லிமீட்டர், ஸ்ரீமுஷ்ணம் 89 மில்லிமீட்டர், மீமாத்தூர் 88 மில்லிமீட்டர், சிதம்பரம் 86 மில்லிமீட்டர், மேலும் வானமாதேவி 84 மில்லிமீட்டர், விருதாச்சலம் 76 மில்லிமீட்டர், மேலும் காட்டுமன்னார் கோவில் 76 மில்லிமீட்டர், புவனகிரி 59 மில்லிமீட்டர், மேலும் குப்பநத்தம் 58 மில்லிமீட்டர், மேலும் பெலந்துறை 57 மில்லிமீட்டர், பரங்கிப்பேட்டை 55 மில்லிமீட்டர், சேத்தியார்தோப்பு 54, லாக்கூர் 57, கலெக்டரேட் கடலூர் 44, தொழுதூர் 43, மேலும் இந்தியன் IMD Cuddalore 40, மேலும் பண்ருட்டி 36, மேலும் குள்ளஞ்சாவடி 30, குறிஞ்சிப்பாடி 27, வடக்குத்து 27, SRC Kudithangi 25, Kothavacheri 24. மேலும் தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் 62, பாப்பிரெட்டிப்பட்டி 48, அரூர் 39, தருமபுரி 35, மருந்தகல்லி DP 29, Hogenakkal மற்றும் Palacode Subramania Siva sugar mill, Palacode cooperative sugar mill இங்கேயும் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டம் காமாட்சிபுரம் 31, நத்தம் 17, திண்டுக்கல் 10, கொடைக்கானல் 10. மேலும் கொடைக்கானல்லையும் கொடைக்கானல் புகையிலை ஆய்வு நிறுவனம், வேடசந்தூர்லையும் வேடசந்தூர் புகையிலை ஆய்வு நிறுவனம் மற்றும் வேடசந்தூர்லையும் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் 48 மில்லிமீட்டர், அம்மாப்பேட்டை 45, வரட்டுப்பள்ளம் 40, பெருந்துறை 35, பவானி 25, ஈரோடு 24, மேலும் குண்டேரிப்பள்ளம் கவுந்தம்பாடி 22, மொடக்குறிச்சி 20, மேலும் குண்டேரிப்பள்ளம் 20, மேலும் கொடிவேரி 18, கோபிச்செட்டிப்பாளையம் மற்றும் இலந்தைக்குட்டைமேடு, சென்னிமலை மற்றும் தாளவாடி, பவானி சாகர் மற்றும் கொடுமுடியிலையும் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷிவந்தியம் 142 மில்லிமீட்டரும், கலயநல்லூர் 126 மில்லிமீட்டர், தியாகதுர்க்கம் 116, மணலூர்பேட்டை 110, சூளங்குறிச்சி 105, மேலும் திருப்பாலப்பந்தல் 94, கீழப்பாடி 94, வீரகனூர் 90, மணிமுத்தாறு அணை, அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஒரு மணிமுத்தாறு அணை இருக்குது, PWD 88, மேலும் மாதம்பூண்டி 86, அரியலூர் கேம்ப் ஆஃபீஸ், அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஒரு அரியலூர் இருக்குது, கேம்ப் ஆஃபீஸில் 80, மேலும் அரியலூர் KCS mill 71, மேலும் மூங்கில் துறைப்பட்டி 70, வேங்கூர் 69, எறையூர் 68, உளுந்தூர்பேட்டை 63, சங்கராபுரம் 60, திருக்கோயிலூர் 58, அதே போல பிள்ளையார் குப்பம் 55, முறப்பாளையம் 52, கோமுகி அணை PWD 48, Kallakurichi 45, எல்லாமே மில்லிமீட்டர். கடவூர் 42, சரி ஆமாம், கடவனூர் 42 மற்றும் கச்சிராயபாளையம் 35 மில்லிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் 10, அதேபோல வாலாஜாபாத் மற்றும் உத்திரமேரூர், காஞ்சிபுரம் மற்றும் குன்றத்தூர், செம்பரம்பாக்கம் இங்கேயும் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் ஆரல்வாய்மொழி, பேச்சிப்பாறை, குழித்துறையும் மழை பொழிந்திருக்கிறது. கரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆனைப்பாளையத்தில் 13, தோகமலை 13, மாயனூர் 13, கரூர் பரமத்தி 10, கரூர் 10, மேலும் கிருஷ்ணராயபுரம் 10. பாக்கியெல்லாம் கீழே பார்த்தீங்கன்னா பஞ்சப்பட்டி, கடவூர், குளித்தலை, அரவக்குறிச்சி, மயிலம்பட்டி இங்கேயும் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலவரப்பள்ளி அணை 90 மில்லிமீட்டர், ஹொசூர் 48, பாம்பார் அணை 42, கிருஷ்ணகிரி தாலுக்கா அலுவலகம் 40, மேலும் பெனுகொண்டபுரம் 36, பரூர் 35, KRP அணை 32, ஜம்புகொண்டப்பட்டி 32, மேலும் ஊத்தங்கரை 31, நெடுங்கல் 27, தேன்கனிக்கோட்டை 22, ராயக்கோட்டை 17, மேலும் அஞ்சட்டி போலீஸ் ஸ்டேஷன் மற்றும் BDO office Shoolagiri மற்றும் சின்னார் அணை இங்கேயும் மழை பொழிந்திருக்கிறது. மதுரை மாவட்டம் கள்ளந்திரி 45, மதுரை நார்த் 38, தல்லாகுளம் 35 மற்றும் ஏழுமலை 24, புலிப்பட்டி 24, பேரையூர் 22, மேலும் குப்பனம்பட்டி 13, சிட்டம்பட்டி 12, இப்படி என்று நிறைய இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது. மற்றும் மேட்டுப்பட்டி மற்றும் வீரகனூர் மற்றும் திருமங்கலம், இடையப்பட்டி, திருமங்கலத்தோட அதாவது தானியாமங்கலம், விமான நிலையம் மதுரை மற்றும் ஆண்டிப்பட்டி தாலுகா அலுவலகம், மேலூர், சாத்தியார் இங்கெல்லாம் மழை பொழிந்திருக்கிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் செம்பனார் கோவில் PWD 75 millimetre, Anaikaran Chathiram Kollidam 68 millimetre, Manalmedu 53 millimetre, Mayiladuthurai 45 millimetre, Tharangambadi 10 millimetre, மேலும் சீர்காழியிலும் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் 63 மில்லிமீட்டர், மேலும் திருக்குவளை 60 மில்லிமீட்டர், கோடியக்கரை 52 மில்லிமீட்டர், தலைஞாயிறு 33 மில்லிமீட்டர், வேளாங்கண்ணி 19 மில்லிமீட்டர், திருப்பூண்டி 19 மில்லிமீட்டர். நாகப்பட்டினத்தில் குறைவான மழை பொழிந்திருக்கிறது.
Namakkal மாவட்டம் ராசிபுரம் 120 மில்லிமீட்டர், நாமக்கல் 118 மில்லிமீட்டர், புதுச்சத்திரம் 82 மில்லிமீட்டர், எருமைப்பட்டி 60, சேந்தமங்கலம் 51, நாமக்கல் கலெக்டரேட் 39, PWD Kumarapalayam 34, Mohanur 29, Mangalapuram 18, Tiruchengode 10, மேலும் பரமத்தி வேலூர் 7 மில்லிமீட்டர் எல்லாமே. அடுத்தபடியாக பெரம்பலூர் மாவட்டம் பாடலூர் 78, பெரம்பலூர் 66, வேப்பந்தட்டை 57, தழுதலை 46, மேலும் புது வேட்டாக்குடி 33, செட்டிக்குளம் 28, கிருஷ்ணாபுரம் 28, லப்பைக்குடிக்காடு 27, அகரம் சீகூர் 22, we Kalathur 19, Eraiyur 18. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் ஆயங்குடி 32, மேலும் அன்னவாசல் 25, கரம்பக்குடி 24, மலையனூர் 19, அரிமளம் 18, இலுப்பூர் 17, கந்தர்வக்கோட்டை 13, குடுமியான்மலை 12, ஆலங்குடி 12 மற்றும் ஆதனக்கோட்டை 11, மணமேல்குடி 11, மேலும் பார்த்தீங்கன்னா ஆவுடையார் கோவில் 10, விராலிமலை மற்றும் புதுக்கோட்டை, பெருங்களூர், திருமயம், கீரனூர், பொன்னமராவதி, அறந்தாங்கி, நகுடி மற்றும் காரையூர் மற்றும் உடையார்பட்டி இங்கெல்லாம் மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரம் 113 மில்லிமீட்டர், தங்கச்சி மடம் 74 மில்லிமீட்டர், மண்டபம் 73 மில்லிமீட்டர், பாம்பன் 64 மில்லிமீட்டர், திருவாடானை 30 மில்லிமீட்டர், தொண்டி மற்றும் RS மங்கலத்திலையும் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக ராணிப்பேட்டை மாவட்டம் மணலி 25 மில்லிமீட்டர், பணப்பாக்கம் 20 மில்லிமீட்டர், காவேரிப்பாக்கம் 15 மில்லிமீட்டர், கலவை PWD 14 millimetre, Sholinghur 11 millimetre மற்றும் வாலாஜா, அம்மூர், ராணிப்பேட்டை, ஆற்காடு, அரக்கோணம் போன்றவையெல்லாம் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக சேலம் மாவட்டம் மேட்டூர் 101 மில்லிமீட்டர், ஆனைமடுவானை 58 மில்லிமீட்டர், தம்மம்பட்டி 55 மில்லிமீட்டர், ஆத்தூர் 46 மில்லிமீட்டர், கரியகோயில் அணை 40 மில்லிமீட்டர், சேலம் 40 மில்லிமீட்டர், எடப்பாடி 31 மில்லிமீட்டர், ஏற்காடு 30 மில்லிமீட்டர், வீரகனூர் 29 மில்லிமீட்டர், கங்கவள்ளி 29, தாளவாடி மன்னிக்கவும், தலைவாசல் 27 மில்லிமீட்டர், டேனிஷ்பேட்டை 23, TNAU CRI Ethapur 20, Omalur 18, மேலும் வாழப்பாடி 17, மேலும் சங்கரி துர்க்கிலே மழைப்பொழிவு. அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி 43, திருப்பத்தூர் 21, மேலும் சிங்கம்புணரி AEE office 17, மேலும் சிவகங்கை 15, PWD பங்களா காளையார் கோவில் 14, மேலும் திருபுவனம் 12. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடனாநதி செக்ஷன் 17, ராமாநதி செக்ஷன் 15, அடவிநாயனார் கோயில் மற்றும் செங்கோட்டை, குண்டாறு அணை, கருப்பாநதி அணையிலும் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு 117 மில்லிமீட்டர், திருவையாறுல லோயர் அணைக்கட்டு 111 மில்லிமீட்டர், அதிராமப்பட்டினம் 85 மில்லிமீட்டர், ஒரத்தநாடு 78 மில்லிமீட்டர், பாபநாசம் 77 மில்லிமீட்டர், பட்டுக்கோட்டை 74 மில்லிமீட்டர், நெய்வாசல் தென்பாதி 72 மில்லிமீட்டர், மேலும் திருக்காட்டுப்பள்ளி 54, மதுக்கூர் 51, கும்பகோணம் 50, மேலும் தஞ்சாவூர் 48, ஐயம்பேட்டை 46, திருவிடைமருதூர் 34, மஞ்சளாறு 32, மேலும் குறுங்குளம் 30, வெட்டிக்காடு 29, கிராண்ட் அணைக்கட்டு 26, வல்லம் 21, பாடலூர் 20, பேராவூரணி 17, ஈச்சன் விடுதி 12. மற்றும் நீலகிரி மாவட்டம், நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொடநாடு 39, உதகை 26, குந்தா பிரிட்ஜ் 15, பார்வுட் 15, ஹரிசன் மலையாளம் லிமிடெட் 15, மேலும் கிண்ணக்கோரை 13, பில்லிமலை எஸ்டேட் 10. மேலும் பல இடங்களில் பெரிய அளவிலே பட்டியல் இருக்குது நீலகிரியில். தேனி மாவட்டம் வீரபாண்டி 11, மேலும் போடிநாயக்கனூர், மேலும் மஞ்சளாறு, சோத்துப்பாறை, பெரியகுளம், வைகை இங்கும் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் புள்ளம்பாடி 116 மில்லிமீட்டர், மேலும் களக்குடி 107 மில்லிமீட்டர், திருச்சிராப்பள்ளி விமான நிலையம் 97 millimetre, Ponmalai gold rock 77 millimetre, Nandiyargut 67 millimetre, Tiruchirappalli junction 66 millimetre, Tiruchirappalli town 60, Kovilpatti Tiruchirappalli மாவட்டம் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய கோவில்பட்டி 52, துறையூர் 52, மேலும் மருங்காபுரி 43, மேலும் தென்பரநாடு 40, சிறுகுடி 40, சமயபுரம் 36, மேலும் நவலூர் குட்டப்பட்டு 31, லால்குடி 30, குப்பம்பட்டி 27, மணப்பாறை 24, தேவிமங்கலம் 20, மேலும் தாத்தையங்கார்பேட்டை 20, முசிறி 15, தூவாக்குடி 14, வாத்தலை அணைக்கட்டு 12, புலிவலம் 8 மற்றும் பொன்னியார் அணை இங்கெல்லாம் குறைவான மழைப்பொழிவு. அடுத்தபடியாக திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி 52 மில்லிமீட்டர், வலங்கைமான் 41, மேலும் Muthupettai sub register office 26, Needamangalam 21, Nannilam taluka office 18, Kudavasal 17, Thiruvarur taluka அலுவலகம் 11, திருத்துறைப்பூண்டி தாலுகா அலுவலகம் 10, மேலும் பாண்டவையாறு தலைப்பு 8 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் குறைவான மழைப்பொழிவு. மறுபடியும் திருநெல்வேலி மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க திருநெல்வேலி மாவட்டம் களக்குடி 13, பாபநாசம் 11 மற்றும் ஊத்து, Servalar, Nalumukku, Manjolai மற்றும் காக்காட்சி, மணிமுத்தாரம் மழைப்பொழிவு. அடுத்தபடியாக திருப்பத்தூர் மாவட்டம். திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஆம்பூர் 46, வடபுதுப்பட்டு 38, கோதண்டப்பட்டி 30, வாணியம்பாடி 21, நாற்றாம்பள்ளி 17, திருப்பத்தூர் 11, ஆலங்காயம் மழை இருந்தது. திருப்பூர் மாவட்டம் அடுத்தது வட்டமலக்கரை ஓட ரிசர்வயர் 7 மில்லிமீட்டர் தான். அது கீழே பார்த்தீங்கன்னா வெள்ளக்கோயில், காங்கயம் மற்றும் அவினாசி, திருப்பூர் சவுத்து, ஊத்துக்குளி மற்றும் Palladam, Dharapuram, Mulanur, Tiruppur north, Tiruppur collector office இங்கெல்லாம் மழைப்பொழிவு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம். திருவள்ளூர் 27, திருத்தணி 6 தான். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு 47, ஆரணி 41, செங்கம் 35, தண்டராம்பட்டு 34 இதெல்லாம் மழைப்பொழிவு. நிறைய இடங்கள் மழை இருக்கு. வேலூரில் பார்த்தீங்கன்னா அம்முண்டி 13 மில்லிமீட்டர். விழுப்புரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் 70 மில்லிமீட்டர் வரை மழை பொழிந்திருக்கிறது. அது ஒரு பெரிய பட்டியல் இருக்கிறது. விருதுநகர் மாவட்டத்திலையும் மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. விழுப்புரம், விருதுநகர் மற்றும் வேலூர் மாவட்டம் முழுமையான மழைப்பொழிவை அறிவிக்க முடியவில்லை வருந்துகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.